பக்தர்களுக்கு நமஸ்காரம். இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்க தலைப்பு யாருக்காகனா அம்பாள் பிரியர்களுக்காக, அதாவது அம்மனை வழிபடும் பக்தர்களுக்காகவே இந்த ஒரு அற்புத விஷயத்தை நான் சொல்ல போறேன். இந்த கதை வந்து அம்பாள் பண்ணின உண்மை சம்பவம், அம்பாளுடைய திருவிளையாடல். அம்பாள் ஒரு சிறுவனை உலகம் கொண்டாடும் ஞானியாக மாத்திருக்கா. யார் அந்த அம்பாள்? யார் அந்த சிறுவன்? அந்த சிறுவனுக்கு எப்படி அம்பாளை பிடிச்சது? அம்பாள் எப்படி அந்த சிறுவனை ஆட்கொண்டாள்? இதெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஞானி சாதாரணமானவர் இல்ல. பிற்காலத்துல உலகுக்காக பல நிறைய நல்ல விஷயங்களையும் நல்ல தத்துவங்களையும் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இன்னைக்கும் இந்த ஞானியோட இந்த மகானுக்கு நிறைய டிவோட்டிஸ், அதான் நிறைய பக்தர்கள் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு பூஜை எடுத்து கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு விஷ விஷயத்திலையும் அவர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த ஞானி யாரு? அப்பேற்பட்ட அம்பாள் ஆட்கொண்ட பாக்யவான் யாரு? அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஒரு சிறுவன் தன்னுடைய சொந்த ஊரை விட்டுட்டு அண்ணன் வீட்டுல வந்து படிக்கணுன்றதுக்காக வரான். அண்ணன் வீட்லயே வந்து வளர்ந்துன்னு வரான். அண்ணன் வீட்டுல ஸ்கூல் சேர்த்தாச்சு, அண்ணன் வீட்லயே தங்கியாச்சு. ஆனா பையனுக்கு வந்து ஸ்கூலுக்கு போடுற ஆர்வம் மட்டும் குறைஞ்சிக்கிட்டே வருது. படிக்கணுன்ற படிப்பு மேல இருக்க இஷ்டமும் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதனால என்ன பண்றான் இந்த பையன், நாளுக்கு நாள் வந்து பள்ளிக்கு போகாம இருக்கிறதையே தன்னுடைய குறிக்கோளா வச்சுக்கிறான். அப்போ பள்ளிக்கும் போல படிக்கவும் இல்லைன்னா அவன் என்ன பண்றான், ஊர்ல இருக்க அத்தனை கோவிலுக்கும் போறான். கோவில் திறந்ததிலிருந்து ராத்திரி நடை சாத்துற வரைக்கும் அங்க நடைபெற எல்லா பூஜையிலையும் கலந்துக்கிறான். அங்குள்ள குருக்கள், பெரியோர்கள், துறவிகள், பக்தர்கள்னு அவங்களுக்கெல்லாம் ஏத்த மாதிரி அவனால முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு செஞ்சு தன்னுடைய பொழுதை கழித்து விட்டு கோவில்ல கொடுக்குற பிரசாதத்தையே சாப்பிட்டுன்னு வரான். இப்படியே அவன் இருப்பதை வந்து அண்ணனுடைய காதுக்கு வருது. ஸ்கூல்லேருந்து கம்ப்ளைண்ட்டும் வருது, இந்த பையன் ஸ்கூலுக்கே வரமாட்டேங்கிறான் அப்படின்றதால அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் வருது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அண்ணன் என்ன பண்றாரு, அந்த தம்பியை கூப்பிட்டு கண்டிக்கிறார். ஏன்டா இப்படி பண்ற, ஊர்ல இருந்து உன்னை படிக்கிறதுக்காக தானே இங்க கூட்டிட்டு வந்து நல்ல ஸ்கூல்ல உன்னை சேர்த்திருக்கேன், இப்படி ஸ்கூலுக்கு போகாம கோவில் கோவிலா போய் கோவிலே உட்காந்து பொழுது போக்குறியே, இது நல்ல விஷயமா, ஏன் இப்படி பண்றேன்னு கண்டிக்கிறார், அடிக்கிறார். ஆனா அடி திட்டு எல்லாம் வாங்கினா கூட அந்த சிறுவனோட இந்த வேலை மட்டும் தொடர்ந்துட்டே தான் இருக்கு. ஸ்கூலுக்கு போறத அவர் கனவுல கூட நினைக்கல, அவர்ல இஷ்டமும் இல்லை. இதே மாதிரி நடந்துட்டு இருக்கு. கோவில்ல திருவிழாலாம் வருது. இப்போ திருவிழால சும்மா நாள்லயே இவர் கோவில்ல போய் தன்னுடைய டைமை ஃபுல்லா சுவாமிக்காக ஸ்பெண்ட் பண்றாரு. திருவிழால சும்மா இருப்பாரா அந்த பையன்? என்ன பண்றாரு, தினமும் உற்சவத்துல கலந்துக்கிறாரு. உற்சவத்தை பார்த்துட்டு வர்றதுக்கு நைட் ஆயிடுது. இதே மாதிரி ஒரு நாள் ராத்திரி வீட்டுக்கு வர்றார்.
ஸ்கூலுக்கு போக வேண்டிய வயசுல ஸ்கூலுக்கு போய் படிக்காம கோவில் கோவிலா போயின்னு இருக்கான் இந்த பையன். இவனை இப்படியே விடக்கூடாது, இவனுக்கு நல்ல புத்தி வரணும். இதோடு மட்டும் இல்லாம தினமும் திருவிழா வேற கோவில்ல நடக்குது, அதனால உற்சவத்தெல்லாம் பார்த்துட்டு பாதி ராத்திரி வீட்டுக்கு வரான். இவனுக்கு இதே ஒரு வாடிக்கையா போச்சு. இவனை வீட்டுக்குள்ள விடாம விட்டாதான் புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கதவு அழுத்தி தாப்பா போட்டுட்டு போய் தூங்க போயிடுறாரு அண்ணன். இப்போ தம்பி என்ன பண்றான், கோவில்ல திருவிழாலாம் முடிச்சுட்டு எல்லாம் பூஜையெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வரான். வந்தா வீட்டுக்கு கதவு சாத்தி தாப்பா போட்டிருக்கு. சரி அண்ணியவாது போய் எழுப்பலான்னு கதவு கிட்ட தட்டுறதுக்கு போறான். அவன் மனசு ஒரே நெருடலா இருக்கு. ஐயோ அண்ணியை நாம எழுப்ப போய் அண்ணன் எழுந்துட்டாருன்னா நம்மளை வந்து அடிப்பாரு, திட்டுவாரு, ஏன் ஸ்கூல் போக மாட்டேங்கிற, ஏன் படிக்க மாட்டேங்கிறன்னு. வேண்டாம்ப்பா, நாம வாசல்லையே இந்த திண்ணையிலேயே படுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை நினைச்சு வணங்கிட்டு அந்த திண்ணையிலேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டான் இந்த பையன். தூங்குன ஒரு ஒரு மணி நேரத்துக்குலாம் அவங்க அண்ணி வந்து எழுப்புறாங்க, தம்பி எழுந்துரு எழுந்துரு சீக்கிரம் அப்படின்னு. உடனே இவன் எழுந்து பாக்குறான், என்ன அண்ணி இப்ப வந்து எழுப்புறீங்க, என்ன ஆச்சு, அண்ணன் பார்த்தா திட்ட போறாரு, நீங்க போயிடுங்க அப்படின்னு சொல்றான். இல்லப்பா நீ சாப்பிடாம வெறும் வயித்தோட தூங்குற, சாப்பிட்டுட்டு தூங்கு, அதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அண்ணி கொடுத்த சாப்பாட்டை வாங்கி நல்லா சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லி தூங்குறதுக்கு ரெடி ஆகுறான். அண்ணி என்ன பண்றாங்க, அவன் தலையை அப்படியே வருடி விட்டுட்டு அவங்க போறாங்க. திருப்பி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு ஒரு பெண்மணி வந்து அந்த தம்பிய சிறுவனை எழுப்புறாங்க. எழுந்துருப்பா சீக்கிரம் எழுந்துரு அப்படின்னு. கண்ணை முழிச்சு பாக்குறான். பார்த்தா இப்பயும் அண்ணி தான் நிக்கிறாங்க. என்ன அண்ணி அப்படின்னு, தூங்கலையா இன்னும் நீங்க அப்படின்னு கேக்குறான். உடனே அந்த அண்ணி சொல்றாங்க, ஏன்பா என்னை மன்னிச்சிடுப்பா, நான் அசந்து தூங்கிட்டேன், உனக்கு சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுக்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன், இந்தாப்பா சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அண்ணி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நீங்க எடுத்துன்னு வந்து சாப்பாடு கொடுத்தீங்க, நான் நல்லா வயிறார சாப்பிட்டேன், அதோ பாருங்க நான் சாப்பிட்ட இலை கூட அங்க இருக்கு அப்படின்னு சொன்னதும் அந்த அண்ணி திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா அங்க சாப்பிட்ட இலை இருக்கு. தம்பி நான் சாப்பாடே தரலையேப்பா உனக்கு, நானே தூங்கிட்டேன், இப்பதான் உன் ஞாபகம் வந்து ஐயோ வெறும் வயித்தோட தூங்குறியேன்னு நான் சாப்பாடு எடுத்துன்னு வரேன், நான் வந்ததா நீ சொல்ற அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாங்க. அப்போதான் அந்த தம்பி கண்கள்ல கண்ணீரோட புரிந்துட்டு சொல்றான், அண்ணி அப்போ உங்க உருவத்துல வந்தது யார் தெரியுமா, என்னை காக்கும் நம்மை காக்கும் அந்த சாக்ஷாத் வடிவுடை அம்மன் தான் நம்மளை பார்க்கறதுக்கா, என்னோட பசியை தீக்கிறதுக்காகவும் என்னை பார்க்கறதுக்காகவும் வந்திருக்காங்க, நான் மிகவும் கொடுத்து வைத்தவன் அண்ணி அப்படின்னு சொல்லி அந்த சிறுவன் அண்ணி கிட்ட சந்தோஷப்படுறான். அப்படியே அண்ணியும் மெய் சிலிர்த்து போறாங்க. அந்த திருவெற்றியூரின் வடிவுடை நாயகி அம்பாள் நிகழ்த்திய கதை தான் இந்த கதை. இந்த சிறுவன் யார் தெரியுமா? பின்னாளில் உலகமே போற்றக்கூடிய மகா ஞானியாக திகழ்ந்த வள்ளலார் சுவாமிகள். இந்த வள்ளலார் ராமலிங்க அடிகளார் சொன்ன வார்த்தை என்ன? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்ற இந்த வரியை கேட்டாவே நமக்கு இவர் ஞாபகம் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் இல்லையா?
வடிவுடை அம்மனின் பூரண அருளை பெற்றிருந்த ராமலிங்க அடிகள் வந்து தன்னுடைய யோக தியான சாதனைகளால பல சித்திகளை பெற்றிருந்தார். அந்த சித்திகளை எல்லாம் தனக்காக சுயநலத்துக்காக அவர் பயன்படுத்திக்கவே இல்லை, மக்களின் குறை தீர்ப்பதற்காகவே அதெல்லாம் பயன்படுத்தினார். அந்த அற்புத நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நாம இப்போ ஒண்ணு ஒன்னா தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை ராமலிங்க அடிகளார் என்ன பண்றாரு, ஆன்மீக சிந்தனை கருத்துக்கள் எல்லாம் எழுதிட்டு இருக்கார். அப்போ இரவு வேளை வந்தது. இரவு வேளையில என்ன ஆகுது, எண்ணெய் ஊற்றிய தீபத்தை வச்சு ஏத்துறாங்க. ஏன்னா அப்பெல்லாம் கரண்ட் இல்லை இல்லையா? அப்போ தீபத்துல இருக்க எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பாக்குறாங்க, என்னடா விளக்கு அணைய போதே அப்படின்னு நினைச்சுட்டே இருக்கும்போது அடிகள் என்ன பண்றாரு, டக்குன்னு எண்ணெயை தீபத்துல ஊத்துறதுக்கு பதிலா பக்கத்துல இருந்த தண்ணியை தூக்கி தீபத்துல ஊத்திடுறாரு. ஐயோ என்னடா சுவாமி இந்த மாதிரி தண்ணியை ஊத்திட்டாரு, தீபம் அணைய போகுதுன்னு இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனா அதுதான் நடக்கல. தீபம் இன்னும் பிரகாசமா ஜோதி சுடர் விட்டு எரியுது. அதை பார்த்த சுத்தி இருந்த மக்கள் எல்லாரும் வள்ளலாரின் ஆற்றலை எண்ணி அப்படியே வியந்து போறாங்க. அடுத்து ஒரு சம்பவம் என்ன நடக்குது, வள்ளலார் வந்து தன்னோட நண்பர்களோட இரவு வேளையில சென்று கொண்டிருக்கிறார். அப்போ கொள்ளையர்கள் வந்து அவங்கள மடக்கி பிடிச்சு அவங்க கிட்ட திருட முயற்சிக்கிறாங்க. அப்போ என்ன பண்றார் சுவாமின்னா, தன்னுடைய கையை அவங்க முன்னாடி, அந்த கொள்ளையர்கள் முன்னாடி உயர்த்தி, உயர்த்திய கை உயர்த்தியபடி நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவ்வளவுதான் தாமதம். கொள்ளையர்களால தங்களுடைய கையை கீழே இறக்கவே முடியாம அப்படியே நின்னு போச்சு. அவங்க கத்தி கூப்பாடு போட்டு ராமலிங்க அடிகளாரை பார்த்து அழறாங்க, மன்னிப்பு கேட்கிறாங்க. உடனே வள்ளலார் என்ன பண்றாரு, அவங்க மன்னிப்பு கேட்ட உடனேவே அவங்களுக்கு வந்து மன்னித்து களவு தொழிலை இனிமே விட்டுடுங்க, நியாயமான முறையில உழைத்து வாழும்படி அறிவுரை கூறி அனுப்புகிறார். இது மட்டும் இல்ல, தன்னுடைய சார்ந்தவர்கள் எல்லாருமே ஜா ஜாதி மதம் எதுவுமே பார்க்காம ஆண் பெண் பணக்காரன் ஏழை எந்த பேதமும் இல்லாம அனைவரின் பசியை போக்குவதற்காகவே அன்னதான கூடம் ஒன்றை நிறுவுகிறார். இது வந்து சத்திய தர்ம சாலை என்று திகழ் திகழப்படுகின்றது. பசித்தவர்களின் பசி பிணியை போக்கும் வள்ளல் தன்மை கொண்டவராக ராமலிங்க அடிகளார் திகழ்ந்ததால தான் மக்கள் அவரை என்ன சொல்றாங்க, அன்போட வள்ளலார் என்று அழைக்க தொடங்கினர். காலப்போக்குல இது சத்திய தர்ம. யாவர்க்கும் உரைப்போம் பதிவில் இவ்வளவு நேரம் வள்ளலார் சுவாமிகளின் அற்புத நிகழ்வெல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டீங்க. இதே போல அடுத்த பகுதியில இன்னும் சுவாரஸ்யமாக ஆன்மீக கதைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக நான் மீண்டும் வருகிறேன். நன்றி. ஓம் நம சிவாய. அரஹர மகாதேவா. ஜெய் மாதா, ஜெய் காளி, ஜெய் துர்கே. நன்றி.